இந்த நாளிலே தாயாம் திருஅவையோடு சேர்ந்து ஆண்டவர் இயேசுவினுடைய விண்ணேற்ற பெருவிழாவை கொண்டாட நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். நமக்கு தரப்பட்டிருக்கின்ற செய்தி திருதூதர் பணியினுடைய முதலாவது அத்தியாயத்திலே கொடுக்கப்பட்டிருக்கின்ற விண்ணேற்பு பற்றிய செய்தியை இப்போ வாசிக்க கருத்தோடு நாமும் கேட்போம்.
எங்கள் கண்கள் முன்பாக இயேசு மேலே எடுத்துக்கொள்ளப்பட்டார். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பதினொன்று முடிய. தெயோபில் அவர்களே, இயேசு தாம் தெரிந்து கொண்ட திருத்தூதர்களுக்கு அவர்கள் தூய ஆவியின் துணையோடு செய்ய வேண்டியவற்றை குறித்து அறிவுறுத்திய பின் விண்ணேற்றமடைந்தார். விண்ணேற்றமடைந்த நாள் வரை அவர் செய்தவை கற்பித்தவை யாவற்றையும் குறித்து எனது முதலாம் நூலில் நான் எழுதினேன். இயேசு துன்புற்று இறந்த பின்பு நாற்பது நாட்களாக அவர்களுக்கு தோன்றி இறையாட்சியை பற்றி கற்பித்தார். பல தெளிவான சான்றுகளால் தாம் உயிரோடு இருப்பதை காண்பித்தார். அவர்களோடு சேர்ந்து உண்ணும்போது அவர்களிடம், நீங்கள் எருசலேமை விட்டு நீங்க வேண்டாம், என்னிடமிருந்து கேட்டறிந்த தந்தையின் வாக்குறுதி நிறைவேற காத்திருங்கள். யோவான் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுத்தார், நீங்களோ இன்னும் சில நாட்களில் தூய ஆவியால் திருமுழுக்கு பெறுவீர்கள் என்று கூறினார். பின்பு அங்கே கூடியிருந்தவர்கள் அவரிடம், ஆண்டவரே, இஸ்ரேலுக்கு ஆட்சியுரிமையை மீண்டும் பெற்றுத்தரும் காலம் இதுதானோ என்று கேட்டார்கள். அதற்கு அவர், என் தந்தை தம் அதிகாரத்தால் குறித்து வைத்துள்ள நேரங்களையும் காலங்களையும் அறிவது உங்களுக்கு உரியது அல்ல. ஆனால் தூய ஆவி உங்களிடம் வரும்போது நீங்கள் கடவுளது வல்லமையை பெற்று எருசலேமிலும் யூதேயா சமாரியா முழுவதிலும் உலகின் கடை எல்லை வரைக்கும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார். இவற்றை சொன்ன பின்பு அவர்கள் கண்கள் முன்பாக அவர் மேலே எடுத்து கொள்ளப்பட்டார். மேகம் ஒன்று அவரை எடுத்துச் சென்று அவர்கள் பார்வையிலிருந்து மறைத்து விட்டது. அவர் செல்லும்போது அவர்கள் வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டே இருந்தார்கள். அப்போது வெண்ணுடை அணிந்த இருவர் தோன்றி, கலிலேயரே, நீங்கள் ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டே நிற்கிறீர்கள்? இந்த இயேசு உங்களிடமிருந்து விண்ணேற்றம் அடைந்ததை கண்டீர்கள் அல்லவா? அவ்வாறே அவர் மீண்டும் வருவார் என்றனர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் நாற்பத்தேழு. எக்காளம் முழங்கிடவே உயரே ஏறுகின்றார் ஆண்டவர், உயரே ஏறுகின்றார் ஆண்டவர்.
எக்காலம் முழங்கிடவே ஏறுகின்றார் ஆண்டவர், உயரே ஏறுகின்றார் ஆண்டவர்.
எக்காளம் முழங்கிடவே உயரே ஏறுகின்றார் ஆண்டவர், உயரே ஏறுகின்றார் ஆண்டவர்.
எக்காளம் முழங்கிடவே உயரே ஏறுகின்றார் ஆண்டவர், உயரே ஏறுகின்றார் ஆண்டவர்.
மக்களினமே களிப்புடன் கை கொட்டுங்கள், ஆர்ப்பரித்து கடவுளை பாடுங்கள்.
பாடுங்கள், பாடுங்கள், கடவுளுக்கு புகழ் பாடுங்கள்.
உன்னதரமாண்டவர் அஞ்சுதற்கு உரியவர், உலகையாளும் மாவேந்தரவரே.
பாடுங்கள், பாடுங்கள், கடவுளுக்கு புகழ் பாடுங்கள்.
ஆழம் முழங்கிடவே உயரே ஏறுகின்றார் ஆண்டவர், உயரே ஏறுகின்றார் ஆண்டவர். எக்காளம் முழங்கிடவே உயரே ஏறுகின்றார் ஆண்டவர், உயரே ஏறுகின்றார் ஆண்டவர்.
கிறிஸ்துவிடம் காணப்பட்ட நிறைவை பெறும் அளவுக்கு நாம் முதிர்ச்சி அடைவோம். திருத்துதர் பவுல் எபேசியருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் நான்கு, இறைவார்த்தைகள் ஒன்று முதல் பதிமூன்று முடிய. சகோதரர் சகோதரிகளே, ஆண்டவர் பொருட்டு கைதியாக இருக்கும் நான் உங்களை கெஞ்சி கேட்கிறேன். நீங்கள் பெற்றுக்கொண்ட அழைப்புக்கு ஏற்ப வாழுங்கள். முழு மனத்தாழ்மையோடும் கனிவோடும் பொறுமையோடும் ஒருவருக்கொருவர் அன்புடன் தாங்கி அமைதியுடன் இணைந்து வாழ்ந்து தூய ஆவி அருளும் ஒருமைப்பாட்டை காத்துக்கொள்ள முழு முயற்சி செய்யுங்கள். நீங்கள் ஒரே எதிர்நோக்கு கொண்டு வாழ அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஒரே எதிர்நோக்கு இருப்பது போல உடலும் ஒன்றே, தூய ஆவியும் ஒன்றே. அவ்வாறே ஆண்டவர் ஒருவரே, திருமுழுக்கு ஒன்றே, எல்லோருக்கும் கடவுளும் தந்தையுமானவர் ஒருவரே. அவர் எல்லோருக்கும் மேலானவர், எல்லார் மூலமாகவும் செயலாற்றுபவர், எல்லோருக்குள்ளும் இருப்பவர்.
கிறிஸ்து கொடுக்க விரும்பும் அளவுக்கேற்ப நம் ஒவ்வொருவருக்கும் அருள் அளிக்கப்பட்டுள்ளது. ஆகையால்தான் அவர் உயர ஏறி சென்றார். அப்போது சிறைப்பட்ட கைதிகளை இழுத்து சென்றார். மனிதருக்கு பரிசுகளை வழங்கினார் என்று மறைநூல் கூறுகிறது. ஏறி சென்றார் என்பதனால் அதன் முன்பு மண்ணுலகின் கீழான பகுதிகளுக்கு அவர் இறங்கினார் என்று விளங்குகிறது அல்லவா? கீழே இறங்கியவர்தான் எங்கும் நிறைந்திருக்கும்படி எல்லா வானுலகங்களுக்கும் மேலே ஏறி சென்றவர். அவரே சிலரை திருத்துதர்களாகவும் சிலரை இறைவாக்கினராகவும் வேறு சிலரை நற்செய்தியாளராகவும் ஆயர்களாகவும் போதகர்களாகவும் ஏற்படுத்தினார். திருத்தொண்டாற்ற இறைமகளை ஆயத்தப்படுத்தவும் கிறிஸ்துவின் உடலை கட்டியெழுப்பவும் இவர்களை அவர் ஏற்படுத்தினார். அதனால் நாம் எல்லோரும் இறைமகனை பற்றி அறிவிலும் நம்பிக்கையிலும் ஒருமைப்பாட்டை அடைவோம். கிறிஸ்துவிடம் காணப்பட்ட நிறைவை பெறும் அளவுக்கு நாம் முதிர்ச்சி அடைவோம். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
நீங்கள் போய் எல்லா மக்களினத்தாரையும் சீடராக்குங்கள். இதோ உலகம் முடியும் வரை எந்நாளும் நான் உங்களுடன் இருக்கிறேன் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவரின் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க் எழுதிய நற்செய்தி பதினாறாவது பிரிவு பிரிவு பதினாறிலே வாக்குகள் பதினைந்திலிருந்து இருபது முடிய. அக்காலத்தில் இயேசு பதினோருவருக்கு தோன்றி அவர்களை நோக்கி, உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெறுவோர் மீட்பு பெறுவர், நம்பிக்கையற்றவரோ தண்டனை தீர்ப்பு பெறுவர். நம்பிக்கை கொண்டோர் பின்வரும் அருமடையாளத்தை செய்வர். அவர்கள் என் பெயரால் பேய்களை ஓட்டுவர், புதிய மொழிகளை பேசுவர், பாம்புகளை தன்னுடைய கையால் பிடிப்பர், கொல்லும் நஞ்சை குடித்தாலும் அது அவர்களுக்கு தீங்கு இழைக்காது. அவர்கள் உடல் நலமற்றோர் மீது கைகளை வைக்க அவர்கள் குணமடைவர் என்று கூறினார். இவ்வாறு அவர்களோடு பேசிய பின்பு ஆண்டவர் இயேசு விண்ணேற்றமடைந்து கடவுளின் வலதுபுறம் அமர்ந்தார். அவர்கள் புறப்பட்டுச் சென்று எங்கும் நற்செய்தியை பறைசாற்றினர். ஆண்டவரும் உடனிருந்து செயல்பட்டு நிகழ்ந்த அருமடையாளங்களால் அவர்களுடைய வார்த்தையை உறுதிப்படுத்தினார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே.
கிறிஸ்து இயேசுவிலே அருமையானவர்களே, விண்ணக பெருவிழாவை இன்றைக்கு கொண்டாடுகின்றோம். ஒரே ஒரு கருத்தை மாத்திரமே இந்த விழாவுக்கான சிந்தனையாக உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவுக்கு முன்னாடி என்ன செய்தோம்? ஒரு மூன்று நான்கு வாரங்கள் காத்திருக்கின்றோம். அதுக்கு என்ன பெயர் வச்சிருக்கிறோம்? திருவருகை காலம் என்று சொல்லி காத்திருந்து அந்த விழாவை கொண்டாடுகின்றோம். அடுத்ததா பார்த்தீங்கன்னா பாஸ்கா காலம், ஒரு ஆறு வார காலமாக பாஸ்கா காலத்தை கொண்டாடுகின்றோம். அப்ப காத்திருந்து எதை பெற்றுக்கொள்கின்றோம்? யாரை பெற்றுக்கொள்கின்றோம்? யாரை? தூய ஆவியை பெற்றுக்கொள்கின்றோம். Very good. தூய ஆவியை பெற்றுக்கொள்கின்றோம். அதே போல விண்ணகத்திற்கு ஏறி சென்ற அந்த ஆண்டவருடைய வருகைக்காக நாம் எல்லாருமே இப்ப என்ன செய்து கொண்டிருக்கின்றோம்? காத்து கொண்டிருக்கின்றோம். காத்திருப்பது என்பது நம்முடைய மறைக்கே சொந்தமான ஒரு அற்புதமான ஒரு காரியம். கிறிஸ்துவினுடைய வருகைக்காக அன்றைக்கு மக்கள் அத்தனை பேருமே காத்திருந்தார்கள். ஏனென்றால் ஏசாயா தீர்க்கதரிசி நூலிலே அற்புதமாக சொல்லப்பட்டது, கன்னி பெண் கருத்தாங்கி ஒரு மகனை பெற்றெடுப்பார் என்று சொல்லி, அவரே மீட்பராக மெசியாவாக இருப்பார் என்கின்ற அந்த தெளிவான கருத்து ஏசாயா தீர்க்கதரிசி நூலிலேயே சொல்லப்பட்டது. எனவே மீட்பர் வருவார், மெசியா வருவார் என்று சொல்லி சமுதாயம் காத்திருந்தது. மீட்பர் வந்தார், மெசியா வந்தார்.
தந்தையினுடைய விருப்பத்தை நிறைவேற்றி பாடுபட்டு சிலுவையிலே மரித்து நம் அத்தனை பேருக்குமே மீட்பினுடைய தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொடுத்தார். பெற்றுக் கொடுத்தவர் வாக்குறுதி கொடுத்தார். என்ன வாக்குறுதி கொடுத்தார்? நான் போகின்றேன், ஆனால் உங்களை நான் திக்கற்ற மனிதர்களாக விட்டுவிட்டு போக மாட்டேன். நீங்கள் மருள வேண்டாம், நீங்கள் திகைக்க வேண்டாம். நான் என் துணையாளராகிய தூய ஆவியை உங்களுக்கு தருவேன் என்கின்ற அந்த உத்தரவாதத்தை தந்தார். உத்தரவாதத்தை கொடுத்தவர் என்ன செய்தார்? தூய ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி அன்றைக்கு உயிர்த்த பின்னர் சீடர்கள் மத்தியிலே, திருதூதர்கள் மத்தியிலே அந்த ஆவியை அவர்களது மத்தியிலே தங்கச் செய்தார். அதோடு மட்டுமல்ல, கூடியிருந்த பொழுது அந்த பெந்தகோஸ்தே நாளிலே, தீ வடிவ நாளிலே, தீ வடிவத்திலே தூய ஆவியானவர் அவர்களது மத்தியிலே வந்து தங்கினார் என்பதை பார்க்கின்றோம். சோர்ந்திருந்த, பயத்தோடு இருந்த, கோழைகளாக இருந்த அந்த திருதூதர்கள் அத்தனை பேருமே ஆவியினுடைய வல்லமையை பெற்ற பின்னர் அவர்கள் என்ன செய்தார்கள்? திடம் அடைந்தார்கள், திறனோடு பேசினார்கள், துணிவு மிக்கவர்களாக ஆண்டவரை எல்லா திக்குகளிலும் எடுத்துச் சொன்னார்கள். அதிலே ஒருவர் தோமா நம்முடைய மண்ணுக்கு வந்து ஆண்டவரை குறித்து எடுத்துச் சொன்னார் என்று சொல்லி நாம் அத்தனை பேருமே அறிந்திருக்கின்றோம். எனவே காத்திருந்து தூய ஆவியை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். காத்திருந்து அவர்கள் மீட்பரை மெசியாவை கண்டுகொண்டார்கள். அதே போல அவர் வருவார் என்கின்ற அந்த எதிர்நோக்கத்தோடு நாம் அத்தனை பேருமே காத்திருக்கின்றோம். எனவே இந்த காத்திருக்கின்ற காலமானது உண்மையிலேயே அற்புதமானது, சுகமானது. அவர் வருவார், வந்ததுக்கு அப்புறம் பார்த்துக் கொள்ளலாம் என்று சொல்லிக்கொண்டு நாம் ஆடி பாடி கூத்தாடி கொண்டு நாம் இருந்து கொண்டிருந்தோம் என்று சொன்னால் வரும்போது எங்க நிற்போம்? வலதுகை பக்கமா இடதுகை பக்கமா? அதை தான் கேட்டு பார்க்க இன்றைக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஆண்டவர் மிக தெளிவாகவே மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஐந்தாம் அத்தியாயத்திலே கூறியிருக்கின்றார், வருவேன், ஆனால் மீண்டுமாக தாயினுடைய வயிற்றிலே போய் பிறந்து நான் மனு உருவெடுத்து வரப்போவதில்லை. அவர் எப்படி வர இருக்கின்றார்? நடுத்தீர்க்க வர இருக்கின்றார். எப்படி நடுத்தீர்க்க வர இருக்கின்றார்? உங்களை எழுப்பி தன்னுடைய வலது பக்கத்திலே நிற்க வைக்க வேண்டும் என்பது அவருடைய மேலான விருப்பம். ஆனா இந்த காலகட்டத்தில், காத்திருக்கின்ற காலகட்டத்தில் ஆண்டவரை கண்டுகொள்ளாமல் அலட்சியப்படுத்திவிட்டு நாம் நம்முடைய விருப்பு வெறுப்புகளுக்கு ஏற்ப ஆடி பாடி குடித்து கூத்தாடி கொண்டாடி கொண்டிருந்தோம் என்று சொன்னால் அவர் நம்ம பார்த்து என்ன சொல்ல வேண்டிய சூழ்நிலை வரும்?
என்ன சொல்ல வேண்டிய சூழ்நிலை வரும்? உங்களுக்காக நான் ஆயத்தப்படுத்தி இருக்கின்ற எரி நரகத்துக்கு செல்லுங்கள் என்று சொல்ல வேண்டியது இருக்கும். ஆனால் அவரோடு கூட இருந்து அவரை மட்டுமே பற்றி பிடித்துக் கொண்டு அவர் எனக்கு நிச்சயமாக அவர் ஏறி சென்ற அந்த வான்வீட்டிற்கு என்னையும் அழைத்துச் செல்வார் என்று சொல்லிக்கொண்டு நாம் நம்மை ஆயத்தப்படுத்தி எதிர்நோக்கி காத்திருந்து அவரோடு உடனிருந்து நாம் வாழ்வோமேயானால் நம்ம பார்த்து என்ன சொல்லுவாரு? பேறு பெற்றவர்களே, உங்களுக்காய் ஆயத்தப்படுத்தி இருக்கின்ற வான் வீட்டிலே வந்து சேர்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி தன்னோடு நம்மை அவர் சேர்த்துக் கொள்ளுவார். எனவே சிறிது காலம்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மண்ணுலகிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாம் அத்தனை பேருமே சிறிது காலம்தான் வாழப்போகின்றோம். இந்த மண்ணுலகிலே வாழுகின்ற அந்த காலத்திலே நமக்கு சுதந்திரம் தரப்பட்டிருக்கிறது. இடதுகை பக்கம் நிற்பதற்கான ஆற்றலும் தரப்பட்டிருக்கிறது, வலதுகை பக்கம் நிற்பதற்கான ஆற்றலும் தரப்பட்டிருக்கிறது. நாம் எந்த பகுதியிலே நிற்கப் போகின்றோம்? நல்ல ஆடுகளாக, அவருடைய மந்தையைச் சேர்ந்த ஆடுகளாக அவரோடு சேர்ந்திருந்து வான்வீட்டிற்கு நாம் செல்ல இருக்கின்றோமா? அல்லது அவருக்கு எதிர் சாட்சிகளாய் மண்ணுலகிலே வாழ்ந்து அவர் கற்றுத்தந்த அந்த விழுமியங்களை எல்லாம், கற்பனைகளை எல்லாம், கோட்பாடுகளை எல்லாம் கடைபிடிக்காமல் நாம் இடதுகை பக்கம் சென்று எரி நரகத்திற்கு தள்ளப்பட இருக்கின்றோமா? கேட்டு பார்ப்போம் பிரியமானவர்களே. காத்திருக்கின்ற இந்த நல்ல அற்புதமான காலத்தை பயனுள்ள காலமாக பயன்படுத்திக் கொள்ள விழைவோம். ஏனென்றால் திருடனை போல சாவு வரும் என்று சொல்லி ஆண்டவர் முன்குறித்திருக்கின்றார். யாருக்கு எப்பொழுது என்பதையெல்லாம் முன்குறித்து நமக்கு தரப்படவில்லை. எனவே எப்பொழுதுமே விழிப்பாக ஆயத்தமாக இருந்து நாம் வான் வீட்டை சுதந்திரித்துக் கொள்ள ஒவ்வொருவருமே அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அவர் ஏறி சென்றது போல நம்மையும் அவர் ஏற்றுக்கொள்ள அவர் மீண்டும் இந்த மண்ணுலகிலே நடுத்தீர்க்க வர இருக்கின்றார் என்பதை எதிர்நோக்கி காத்திருந்து நல்லது செய்து ஆண்டவருடைய ஆசீரை பெற நாம் முன்வருவோம். அதற்கான நல்ல ஒரு வாழ்வை இந்த வாழ்வு நமக்கு பெற்றுத்தரட்டும் என்று சொல்லி நம்மையே ஆண்டுடைய பாதத்திலே அர்ப்பணித்து ஜெபிப்போம். ஆமென். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாயிருக்க தொடர்ந்து எம்மோடு இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதிக்க உங்களை அன்போடு வரவே.